நமக்கு முன் மௌத்தானவர்கள் இப்பொழுது கபர்ல இருக்கிறாங்களா, இல்ல அல்லாஹ் அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கி சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு போயிருப்பாங்களா?
நல்ல நல்ல அழகான ஒரு கேள்வி. சமகாலத்துல நிறைய பேர் மௌத்தாயிடுறாங்க, அவங்களை கொண்டு போய் நம்ம கபர்ல அடக்கம் பண்ணிடுறோம். இப்ப அவங்க எல்லாம் வந்து சொர்க்க நரகத்துக்கு போயிட்டு இருப்பாங்களா, அல்லது கபர்ல தான் இருப்பாங்களா? கியாமத்தினாலதான் அல்லாஹ் எழுப்பி சொர்க்கத்துக்கு போனா ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஏன்னா நம்ம உரைகளை சொல்லும் பொழுது அவங்களுக்கு சொர்க்கத்துடைய காற்று நல்லடியார்கள் வீசி கொண்டிருக்குது, ஹதீசுகளை பாக்குறோம், குர்ஆன்ல பாக்குறோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க படிக்கும் பொழுதும் கேட்கும் போதும் அவங்களுக்கு சந்தேகம் வர்றது வாய்ப்பு உண்டு. இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்கர் நக்கீர் மலக்கு வருவாங்க, விசாரிப்பாங்க, கேள்விக்கு அல்லாஹ் யாரு, தூதர் யாரு, மார்க்கம் யாரு, இங்க மார்க்கம் என்னன்னு கேட்கப்படும். பதில்லாம் சொல்லிடுறாங்க. பதில் சொன்ன பிறகு நல்லடியாராக இருந்தா நீங்க புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குங்க. எது வரைக்கும் தூங்குங்க? கியாமத்து நாள் வரைக்கும் தூங்குங்கள். உங்களுக்கு சொர்க்கத்துடைய காற்று வீசி கொண்டிருக்கும், சொர்க்கத்துடைய இன்பங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கலாம்னு சொல்லி ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்த பார்த்த உடனே இப்ப சொர்க்கத்துக்கே அவங்க போயிட்டாங்களா இல்லையான்ற மாதிரி கேட்கிறாங்க. அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து விசாரணை நாளிலே மஹ்ஷரில் நின்று நம்முடைய விசாரணை எல்லாம் முடிச்சு ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு நாம போகிற சொர்க்கம் நரகம் இருக்குல்ல, அதுதான் நிரந்தரமானது. அந்த சொர்க்கத்துக்கு இவங்க இன்னும் போகல, அந்த நரகத்துக்கு இன்னும் போக மாட்டாங்க. நல்லவர்கள் கெட்டவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ அவங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து மீண்டும் படைக்கிறதுக்காக சொர்க்க நரகத்தை, அந்த சொர்க்க நரகத்துக்கு போக மாட்டாங்க. அல்லாஹ் அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அனுபவிக்கிற விதத்துல இவர்களுக்கு ஒரு மறைவான பர்சக்கான உலகத்துல ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கான். இந்த உலகம் கபருடைய வாழ்க்கை உலகன்றது அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய செட்டிங்கை அவனால செய்ய முடியும். இது ஏன் செய்ய முடியுமா முடியாதான்னா அதுக்கான சான்சஸ் இன்னைக்கு நம்ம சமகாலத்துல பாக்குற நவீன உலகத்துல சில விஷயத்தை நம்மளால உணரவே முடியும். இப்போ விண்வெளிக்கு போற மாதிரியான சில உணவு செட்டிங் எல்லாம் அப்படியே வந்து ஏஐ செட்டப்ல நிறைய விஷயங்கள் ஏற்பாடு செய்யலாம். நீங்க விண்வெளிக்கு போனா எப்படி இருக்கும், அங்க உள்ள சூழ்நிலை எப்படி இருக்கும், அப்ப பூமிக்கு மேல நீங்க பறக்கும் போது உங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு ஏஐ செட்டிங் மூலமாக விண்வெளி ஸ்பேஸையே இந்த உலகத்துல அவனால அங்க போகாமலே இங்க இருந்துகிட்டு காட்சி பொருளாக காட்டுகிற வாய்ப்பை எல்லாத்தையும் ஏற்படுத்தும். நீ ஏஐ வீடியோலாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, என்ன இது நடக்குமா, இவ்வளவு உண்மையா பொய்யா நம்ப முடியாத அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பல வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். இங்க இருக்கிற மாதிரி இருப்பான், வானத்துல பறந்துட்டு இருக்க மாதிரி இருப்பான். இவன் எப்படி வானத்துக்கு பறந்தான், இவன் இங்க இருந்து சைக்கிள் போறதே இவனுக்கு தெரியாது, இவன் எப்படி வானத்துக்கு பறக்கிறான்? அந்த செட்டிங்கை உருவாக்கக்கூடிய நிலை இன்னைக்கு ஏஐ வீடியோவிலே நம்ம வந்துருச்சு. எல்லா விஷயங்களையும் எல்லா பொருள்களையும் பாக்குற, எல்லா பயணங்களையும் பண்ணுகிற, எதெல்லாம் நம்மளால சாத்தியப்படாதோ நடக்க முடியாதோ அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா. அப்ப அல்லாஹ்வால இதெல்லாம் நடத்துறது ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அவனால அனுபவிக்க முடியும், அதை காட்ட முடியும் என்பது இன்னைக்கு அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. உண்மையாக போகிற சொர்க்க நரக்கின்றது கியாமத்து நாள் விசாரணை நாளைக்கு பிறகுதான் நடக்கும். அந்த சொர்க்க நரக்கம் இன்னும் வரல, அது விசாரணைக்கு பிறகு.